வீடேறி போய் பத்து பேர் சேர்ந்து நாலு பேரை போட்டு சாத்துறான். இதுவா கட்சி, இதுவா அரசியல்? நாங்க இருபது வருஷமா பதினஞ்சு வருஷமா கட்சிக்காக இயக்கத்துக்காக வேலை பார்த்திருக்கோம். இவர் ரசிகர்களா இருந்து நாங்க போஸ்ட் ஒட்டியிருக்கோம், நாங்க கொடி பிடிச்சிருக்கோம். இவர் என்னடானா இப்ப வந்து எல்லாருக்கும் சாதி பார்த்து இடம் கொடுக்குறாரு புஸ்ஸி ஆனந்த், தலைவரும் அதை கண்டுக்க மாட்டாரு அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை வச்சாங்க. விஜய் நேரடியா தலையிடலைன்னா புஸ்ஸி ஆனந்த் இந்த கட்சியை கைப்பற்றிட்டு விஜய ஒரு துருப்பு சீட்டா காமிச்சிட்டு போயிட்டே இருப்பார். இன்னமும் ரசிகர்களை தான் இருந்துடுறீங்களா கும்பாபிஷேகம் பண்ணிட்டு பாலாபிஷேகம் பண்ணிட்டு? வணக்கம் தோழர்களே. விஜய் ரசிகர்களுடைய அலப்பறதாங்க ஒரு அஞ்சாறு நாளா சமூக வலைத்தளங்கள்ல ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நாங்க ஆட்சியை பிடிப்போம் பூச்சியை பிடிப்போம்னு விஜய் பகல் கனவு கண்டுகிட்டு உட்கார்ந்துருக்காரு. ஆனா கட்சியில என்னடானா எல்லாரும் ரசிகர்களா உட்கார்ந்துட்டு இருக்கிறானுங்க. இதை வச்சு அவர் ஆட்சியை பிடிப்பேன்னு கனவு கண்டாரு. அது எப்படி சாத்தியம்? இன்னொரு விஷயம், கட்சி ஆரம்பிச்சு ஒன்றரை வருஷம் ஆச்சு, ஒரு வேலையும் நடக்கல. இவர் மக்களை சந்திக்கல, கிளைய கட்டல, கட்சியை ஸ்ட்ராங்கா பண்ணல, தங்களுடைய இதுதான் நாங்க செய்ய போறோம் தேர்தல்ல அப்படின்னு ஸ்ட்ராங்கா மக்கள் மன்றத்துல பேசவே இல்லை. ஒரு ஆர்ப்பாட்டம் போராட்டம் ஒன்னும் நடக்கல. ஒண்ணு ரெண்டு அங்கங்க ஆர்ப்பாட்டங்கள் அப்பப்ப நடந்திருக்கு. ஒரு ரெண்டு மூணு ஆர்ப்பாட்டம் நடத்திருப்பாங்க மொத்தமே ஒன்றரை வருஷத்துல. இதுக்கு இடையில என்னெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க விஜய் ரசிகர்கள், தொண்டர்கள் கிடையாது ரசிகர்கள். பாண்டிச்சேரியில போஸ்ட் ஓட்டுறதுல ஒரு தகராறு வருது, காங்கிரஸ்காரங்களோட சண்டை போடுறாங்க. என்ன பண்ணிருக்கணும்? போலீஸ்ல புகார் கூட இல்ல காங்கிரஸ் கமிட்டி தலைவர்கிட்ட சொல்லு. அதை விட்டுப்புட்டு வீடேறி போய் பத்து பேர் சேர்ந்து நாலு பேர் போட்டு சாத்துறான். இதுவா கட்சி, இதுவா அரசியல்? இது அவமானமா தராதா விஜய்க்கு? சரி, இதை கேட்கவே இல்லை விஜய், அதை கண்டுக்காம கடந்து போனாரு. அதுவும் புஸ்ஸி ஆனந்தோடைய ஏரியாவில் நடந்தது, அவர் அதை விட கண்டுக்காம போறாரு. இன்னொரு விஷயம் என்னடானா, மாவட்ட பொறுப்புல இருக்கிறாங்கல்ல தமிழக வெற்றி கழகத்துல, அவங்க எல்லாம் ரீல்ஸ் போறதுலே முக்கியமா இருக்கிறாங்க. சமூக வலைத்தளத்துல தன்னை அடையாளப்படுத்திக்கிறதுல முக்கியமா இருக்கிறாங்க. வேட்டியை கட்டிக்கிட்டு பேண்ட்டை போட்டுட்டு கார்ல போய்கிட்டு கொடியை இப்படியே ரீல்ஸ் போட்டுக்கிட்டே தர்றாங்க, பின்னாடி பாட்டு போட்டுக்கிட்டு. இதே மாவட்ட பொறுப்புல இருக்கிற இந்த ஆளுங்க அங்க இருக்கிற பதவிகளுக்கு, மாவட்ட பொறுப்புல பதவிகளுக்கு பணத்தை வாங்கிக்கிட்டு போஸ்டிங் போடுறோம். இது ஒரு பெரிய பிரச்சனையாகுது. அதையும் விஜய் நான் கவனிக்கிறேன்னு சொல்லிட்டு கண்டுக்கல. தலித்துகள் அங்கே புறக்கணிக்கப்படுகிறாங்க ஒரு குற்றச்சாட்டு தமிழக வெற்றி கழகத்தின் மீது உண்டு. அதை நம்ம சொல்லல, நிறைய தலித் அந்த ரசிகர்கள் சொன்னாங்க. நாங்க இருபது வருஷமா பதினஞ்சு வருஷமா கட்சிக்காக இயக்கத்துக்காக வேலை பார்த்திருக்கோம், இவர் ரசிகர்களா இருந்து நாங்க போஸ்ட் ஒட்டியிருக்கோம், நாங்க கொடி பிடிச்சிருக்கோம். இவர் என்னடானா இப்ப வந்து எல்லாருக்கும் சாதி பார்த்து இடம் கொடுக்குறாரு புஸ்ஸி ஆனந்த், தலைவரும் அதை கண்டுக்க மாட்டாரு அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை வச்சாங்க. இதுல என்ன பிரச்சனை கூடுதலா இருக்கு அப்படின்னா, ஒரு ஐம்பத்தஞ்சு கட்சி மாறிட்டு அறுபத்தஞ்சாவது கட்சி அந்த விஜயினுடைய தமிழக வெற்றி கழகத்துக்கு வந்தவங்களுக்கு அப்புறம் மாநில முக்கியமான பொறுப்புகளை கொடுக்குறாங்க. அப்ப இருபது வருஷம் போஸ்ட் ஒட்டுனவன், இருபது வருஷம் கொடி பிடிச்சவன், சைக்கிளை போனவன், அவங்களுக்கு தான் நாங்க சீட்டு கொடுப்பேன்னு பேசின பேச்செல்லாம் என்னாச்சு? சரியில்லை இல்ல. அது கட்சியில பாதிக்கப்பட்டவங்க போய் பனையூர்ல நிக்கிறாங்க. அவங்கள மேக்சிமம் யார் பாக்குறா அப்படின்னா புஸ்ஸி ஆனந்த் பாக்குறாரு, அல்லது பல நேரம் பாக்குறதே கிடையாது. ஆனா எனக்கு என்னன்னு எதுவுமே தெரியாம விஜய் இருக்கிறாரு. இது இது எங்க போய் நிக்க போகுதுன்னு தெரியல. விஜய்க்கு முதல்ல பேசிக் பாலிடிக்ஸ் தெரிய வேணாமா?
கட்சிக்காரங்களுக்கு ஒரு பிரச்சனைனா டக்குன்னு ஒரு கூட்டத்தை கூட்டி உட்கார வச்சு என்ன நடக்குதுன்னு கேட்கணும், நேரடியா தலையிடணும். விஜய் நேரடியா தலையிடலைன்னா புஸ்ஸி ஆனந்த் இந்த கட்சியை கைப்பற்றிட்டு விஜய ஒரு துருப்பு சீட்டை காமிச்சிட்டு போயிட்டே இருப்பார். ஏன்னா புஸ்ஸி ஆனந்துக்கு அரசியல் இருக்கு, அரசியல் தெளிவு இருக்குன்னு சொல்ல, அரசியல்ல இருந்து அரசியல் செஞ்சு பழக்கம். ஆனா விஜய்க்கு அப்படி இல்லை. அதனால விஜயை ஒரு ட்ரம்ப் ட்ரம்ப் கார்டாக்கு மாத்திட்டு இங்க ஒரு அரசியல் பண்ணிட்டு இருக்கு இந்த கும்பல். சோ சொந்த கட்சியில இருக்கிறவங்களுடைய பிரச்சனைகள் கூட இவங்க காது கேட்கல. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஸ்பேஸ்ல பேசிட்டு இருந்த விஜய் ரசிகர்கள் ஒரு முக்கியமான விஷயத்தை பதிவு பண்ணாங்க. தாவேகாவினுடைய தலைமை அலுவலகத்துல ஒரு பெண்ணை பாலியல் சுரண்டல் பண்ணியிருக்காங்க அப்படின்னு வெளிப்படையாவே ஸ்பேஸ்ல உட்கார்ந்து பேசினாங்க. பேர் அதிர்ச்சியா இருந்தது. அலுவலகத்துல ஒரு பெண்ணை பாலியல் சுரண்டல் பண்ணியிருக்கிறாங்க. விஜய் அதை பத்தி எதுவுமே பேசல, சரி நடவடிக்கையும் எடுக்கல, அதை கண்டுக்கவே இல்லை. நான் அண்ணனாக வந்து அப்படியே பறந்து திரிஞ்சு சண்டை போடுவேன் அப்படின்னு உருட்டுறாருல விஜய். இந்த பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்டாரா? கூப்பிட்டு விசாரிச்சாங்களா? அதை அதை விசாரிக்கவே இல்லைன்றதா ஸ்பேஸ்ல அவங்க பேசிக்கிட்ட விஷயம். அப்ப இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. இவங்க எல்லாருமே என்ன நினைக்கிறாங்க, அரசியல்னா சமூக வலைத்தளத்துல உட்கார்ந்துகிட்டு சொந்த படத்தை போட்டு ரீல்ஸ் போட்டுக்கிட்டு இருக்கிறதா அரசியல் நினைச்சிட்டு இருக்காங்க. அது எப்படிங்க? இன்னொரு விஷயம் பார்க்கணும். நீங்க அரசியல் கட்சி வேறு, அதனுடைய செயல் திட்டம் வேறு, ரசிகர் மன்றம் அதனுடைய செயல் திட்டம் வேற. நீங்க இன்னும் ரசிகர்களாவே இருக்கிறாங்கன்றதுக்கு இன்னும் பல சான்றுகளை சொல்ல முடியும். கட்சி ஆரம்பிச்சு ஒன்றரை வருஷம் ஆச்சுல, ரஜினிகாந்த் படம் ஓடுது. என்ன படம்? ஜெயிலர் படம் தியேட்டர்ல ஓடிட்டு இருக்கு. அப்போ ஜெயிலர் படம் தியேட்டர்ல ஓடிட்டு இருக்க அந்த காலகட்டத்துல ரஜினி ரசிகர்களுக்கு மத்தியில போய் உட்கார்ந்துகிட்டு ரஜினி ஒழிக விஜய் வாழ்கன்னு கோஷம் போடுறது, கொடியை தூக்கிட்டு போய் இப்படி காட்டுறது, இது என்ன? இன்னமும் ரசிகர்களை தான் இருந்துடுறீங்களா? கும்பாபிஷேகம் பண்ணிட்டு பாலாபிஷேகம் பண்ணிட்டு அப்புறம் வச்சு மொத்து மொத்துன்னு மொத்தி முதுகெலும்பு உடச்சு அனுப்பி விட்டாங்க. அடுத்து குட் பேட் அக்லி அப்படின்னு ஒரு படம், அது அஜித் படம். அந்த படத்துல அஜித் ரசிகர்லாம் போய் உட்காந்து பார்ப்பாங்க. அந்த முக்கியமான ஷோல போய் இவங்க உட்காந்துக்கிட்டு அஜித் ஒழிக விஜய் வாழ்க அப்படின்னு கொடியை வச்சுக்கிட்டு அங்க போய் கத்தி அவங்களும் போட்டு பொழந்துருக்காங்க. தேட்டர்ல மொத்தமா படம் பார்க்காம எல்லாம் எந்திரிச்சு அடிச்சு அவங்கள ஓட விட்டுருக்காங்க. இப்படி துவ துவன்னு துவைக்கிறாங்க, போராட வரலாம். ஆனா இவனுங்க குசும் பண்ணிட்டு திர்றாங்க. சரி, அதுதான் பண்றானுங்க அப்படின்னா விஜய் வந்து ரோட் ஷோ வர்றாரு. ரோடு ஷோல மேல குதிக்கிறாங்க. கோயம்புத்தூர்ல வண்டி மேல குதிக்கிறான். ஒரு ஒரு பிராக்சன் செகண்ட்ல ஸ்லிப்பா இருந்தா சக்கரத்துக்குள்ள போயிருப்பான். விஜய்க்கு அது பெரிய அவமானமா இருப்பான், அவன் பெரிய பேர் கட்டு போயிருப்பான். அவர் பாவம் என்ன பண்றது முழிக்காம அவன் முழிச்சுக்கிட்டு அவங்க வந்து குடுக்குற துண்டை வாங்கி தலையில போட்டுக்கிறாரு. டப்புன்னு ஒரு அரை கொடுத்து இறண்டா அப்படின்னு இருந்திருக்கணும். அதை நம்ம சுட்டி காட்டி நம்ம இதெல்லாம் தப்பு, இதெல்லாம் ஒரு தலைவர் பண்ணக்கூடாது, உடனே அதை சரி பண்ணுங்க அப்படின்ற பிறகு ரெண்டு நாள் கழிச்சு மதுரை ஏர்போர்ட்ல அங்க ஒரு ரோட் ஷோக்கு முன்னாடி இதெல்லாம் பண்ணக்கூடாது தப்பு அப்படின்னு விஜய் பேசுறாரு. நாங்க இது சரிங்க, ஒரு ரசிகர், ஒரு சினிமா நடிகர், அவரை பார்த்தோன்னே ரசிகர்கள் ஆர்வப்படுவாங்க, சரி. அந்த ஆர்வம்ன்றதை உடைச்சு அரசியலா மாத்த வேணாமா? அப்ப கிழைய கட்டுறதானே முக்கியமான வேலை. அதெல்லாம் செய்யாம உட்காந்துக்கிட்டு கனவு கண்டு திர்றீங்க. சரி, இப்ப மேட்ரு மெயின் மேட்ருக்கு வருவோம்.
ஆளுநருடைய கூட்டம், அந்த கூட்டத்துல போய் இப்ப இவங்களுடைய கொடியை வச்சுக்கிட்டு இவர் விஜயோடைய படத்தை வச்சுக்கிட்டு தவெக தவெக விஜய்னு கத்திட்டு இருந்திருக்கானுங்க. நீங்க ஆளுநர் எங்க எதுக்கணும்? ஆளுநர் தமிழ்நாட்டை ஒரு ஆன்மீக பூமி, வள்ளலார் வந்து சனாதனவாதின்னு பொய் சொல்லும் போது நீ எதிர்த்துருக்கணும், எதிர்த்து நிக்கணும், கருப்பு கொடி காட்டியிருக்கலாம், அது ஜனநாயக போராட்டம். ஆளுநர் ஒருபோதும் நாங்க நீட்டுக்கு விலக்கு கொடுக்க மாட்டோம், கையெழுத்து போட மாட்டோம்னு சொன்ன அன்னைக்கு ஆளுநர் ஆளுநர் மாளிகையை முற்றுகையிட்டு இருக்கலாம், அது போராட்டம். அப்படி ஒண்ணுமே இல்லாம அவர் ஒரு கூட்டத்துக்கு போறாருன்னா அங்க போய் நின்னுக்கிட்டு நான் வந்து டிவிகே டிவிகேன்னு கத்துனா அது என்னது? இதுவா அரசியலு? சரி, அங்கதான் அப்படி கத்துனாங்க அப்படின்னா எடப்பாடியார் நிகழ்ச்சியில போய் நின்னுக்கிட்டு அதே தான் டிவிகே டிவிகேன்னு. சரி, எடப்பாடியார் நிகழ்ச்சியெல்லாம் கட்டினாங்கன்னா நேத்து இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னாடி முதலமைச்சர் ரோட் ஷோ போறார். ரோட் ஷோ போற இடத்துல விஜயோடைய படச்ச படத்தை வச்சுக்கிட்டு டிவிகே டிவிகே டிவிகேன்னு கத்துறான். அப்ப இவனுக்கு என்ன அரசியல் இருக்குன்னு இருக்குல்ல? உனக்கு உண்மையிலேயே முதலமைச்சர் மேல எரிச்சல் இருந்துச்சுன்னா, அவருடைய திட்டமிடல்ல உனக்கு குறைபாடு தெரிஞ்சுச்சுன்னா, முதலமைச்சருக்கு எதிராக நீ கருப்பு கொடி போராட்டமே படுத்து பண்ணலாம். அது உன் இஷ்டம்தான். இது ஜனநாயக நாடு. உங்களுக்கு முதலமைச்சர் மேல ஒரு ஒவ்வாமை இருக்கு, எனக்கு இவர் செஞ்சதுல எனக்கு முரண்பாடு இருக்குன்னா தாராளமா போராட்டம் நடத்தலாம். ரோட் ஷோல போய் வச்சுக்கிட்டு டிவிகே டிவிகேன்றது அரசியலா? பாத்தீங்கல்ல கத்திட்டு இருந்தானா? நேத்து கலைவாணர் அரங்கத்துல ஒரு நிகழ்வு நடக்குது. அந்த நிகழ்வு கலைஞர் நூற்றாண்டு விழாவை ஒட்டி மாணவ மாணவர்களுக்கான ஒரு நிகழ்ச்சி. அதனால பல்வேறு மாணவர்கள், பல்வேறு கல்லூரியில இருக்கிற மாணவர்கள் அழைத்து வரப்பட்டாங்க. அவங்க உட்கார வச்சிருக்காங்க. இன்னும் முதலமைச்சர் ஸ்டாலின் வரல. அதுக்கு முன்னாடி இவங்களெல்லாம் ஃபுல்லா வீடியோ எடுத்துட்டு இருக்கிறாங்க தொலைக்காட்சி நண்பர்கள்லாம். அங்க போய் உட்கார்ந்துட்டு உடனே டக்குன்னு பையில இருந்து ஒரு கர்ச்சீப் மாதிரி எடுத்து அதுல விஜய் படம் இருக்கு, அதை காமிச்சிட்டு இருக்கிறான். சில பேர் கொடியை கொண்டு வந்து காமிச்சுக்கிட்டு இருக்காங்க. செல்போன்ல விஜய் படத்தை வச்சு விஜய் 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 தவெக தாவேக்கான்னு கத்திட்டு இருக்காங்க. என்னது? ஒரு முதலமைச்சர் கலந்து கொள்ளக்கூடிய ஒரு கல்வி சார்ந்த மாநாடு, அதுல மாணவர்கள் அழைக்கப்பட்டிருக்கிறாங்க. அப்போ முத போலீஸ் என்ன வேடிக்கை பார்த்துச்சா? கொடியை காட்டினது பிரச்சனை இல்லைங்க, நாளைக்கு ஏதாவது ஒரு சின்னதா ஆயுதம் தூக்கிட்டு வந்தாங்கன்னா அது அச்சுறுத்தல் இல்லையா? அப்ப காவல்துறை ஒழுங்கா அதை வந்து கண்காணிச்சிருக்கணும்ல. எந்த இடத்துலயும் உங்க சொந்த கொடியை, சொந்த இயக்கத்தை, சொந்த தலைவரை கொண்டாடுற தப்பே இல்லை. ஆனா அரைவே காட்டுத்தனமா ரசிக மனப்பான்மையில தெரு தெருவா இப்படி முக்கியமான நிகழ்வுகள் போய் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா விஜய் ரசிகர்கள் அரைவேக்காட்டு சில்லறைகள் அப்படின்னு ஊரே தூத்த ஆரம்பிச்சிரும். உங்க மேல ஒரு ஒவ்வாமை மக்களுக்கு வந்துரும். அப்ப என்ன பண்ணணும் விஜய் அப்படின்னா, முதல்ல கிளை கழகங்களை கூப்பிட்டு மண்டல வாரியா பேசுங்க. விஜய் நேரடியா போய் பேசணும். புஸ்ஸி ஆனந்த் இல்ல விஜய், விஜய் வேற, விஜய் தலைவர். அந்த தலைவரா இருக்கிறவன் தன்னுடைய கட்சியை குறித்து அக்கறை இருக்கணும். யாரோ நாலு அடியாட்களை போட்டு அவங்க வந்து ஃபில்டர் பண்ணி சில செய்திகளை உங்களுக்கு காதுல ஓதுவாங்க. அதுதான் அரசியல். நீங்க நம்புனீங்கன்னா ஏமாந்துட போறீங்க.
ஏற்கனவே பாஜக உங்களை கயிறை கட்டி இறக்கி விட்டுருக்கு, தண்ணிக்குள்ள அரசியல்ன்ற கடலுக்குள்ள இறக்கி விட்டுருக்கு. இதுல நீங்க முத்தெடுக்கிறீங்களோ இல்ல மூச்சு பிடிச்சி உசுரோட இருக்கணும்னா இதை உங்க கிளையை கட்டணும், உங்க கட்சியை கட்டுங்க, மக்களை சந்திங்க. அரசியல் இல்லைங்க, மக்களை ஏத்துக்கிட்டா நீங்களும் வாங்க. அதே அதெல்லாம் இது மக்களாட்சி, அது நாங்க யாரையும் வரக்கூடாது போகக்கூடாதுலாம் சொல்ல மாட்டோம். ஆனா இந்த சினிமாத்தனமான வேலைகளை நிறுத்துங்க, ரசிகத் மனப்பான்மையை மாத்துங்க, உங்க தொண்டர்களா அவர்களை சரி பண்ணுங்க. இது எதுவுமே பண்ணலன்னா விஜய் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இல்ல ரெண்டாயிரத்தி எண்பத்தி ஆறுலயும் வர முடியாது. அதுக்குள்ள உசுரோடு இருக்கணும், அது வேற விஷயம். ஆனா வர முடியாது. ஏன்னா ரசிகர்களை வைத்து ஒருபோதும் வெற்றி அடைய முடியாது. ஆவுனா எம்ஜிஆரை போட்டுறீங்க, எம்ஜிஆர் மேல போட்டு கீழே. எம்ஜிஆர் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு மேல திமுகவுல எம்எல்ஏவா இருந்தவர், வீதி வீதியா போய் நாடகம் நடத்தினவர், திமுக கொள்கை பிரச்சாரத்தை தன் சினிமாவுல பண்ணவர். இப்படி ஒரு பெரிய ரோல் இங்க எம்ஜிஆருக்கு உண்டு. எம்ஜிஆர் நீங்க மாதிரி நினைச்ச நடு படத்துல நடிச்சுட்டு புசுக்குன்னு வந்து ஒரு கட்சி ஆரம்பிச்சுலாம் உள்ள வரல. அவர் எம்எல்ஏவா இருந்து கட்சியை கட்டி கட்சிக்குள்ள வேலை பார்த்து மக்களை சந்திச்சு அனுபவம் வந்த பிறகு அவர் கட்சியில இருந்து பிரிஞ்சு வந்து அதிமுகவா ஆரம்பிக்கிறார். அப்ப ஆரம்பிக்கும் போதும் அவர் கூட வந்தவர்கள் பெரியாரோடு நின்று போராட்டம் நடத்தியவர்கள். அந்த தலைவர்கள் ஒரு நாலஞ்சு பேர் கூட வர்றாங்க, நெடுஞ்செழியன் உட்பட பலரும் வர்றாங்க. அவங்கெல்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்கா எம்ஜிஆருக்கு வழிகாட்டிகளா இருந்தாங்க. அதுக்கு பிறகு நீங்க பாத்தீங்கன்னா எம்ஜிஆருடைய மரணத்துக்கு பிறகு கூட ஜெயலலிதா அவர்களோட பலரும் அனுபவம் பெற்ற பெரியாருடைய சிந்தனை உடையவர்கள் இருந்தாங்க. அதனாலதான் தொடக்கத்துல தொண்ணூறுகள்ல அவர் கட்சியை கட்ட முடிஞ்சு, ஜெயிக்க முடிஞ்சு, ஸ்ட்ராங்கா இருக்க முடிஞ்சு. இப்ப எதுவுமே இல்லாம உள்ள வந்து உட்கார்ந்துகிட்டு நீங்க உருட்டுறதுக்கு அரசியல்ன்ற பேர் வைக்காதீங்க, அது ரசிகர் மன்றம் பேரு. சோ போற இடம் வர்ற இடத்தெல்லாம் உங்க பேரை டேமேஜ் பண்றாங்க. முத அவங்கள அரசியல் படுத்துங்க. எந்த இடத்துல எதுக்கணும், எந்த இடத்துல ச பாராட்டணும், எந்த இடத்துல சமரசம் இல்லாம களத்துல நிக்கணும், இதெல்லாம் கத்து கொடுங்க. வகுப்புகளை நடத்துங்க, தொண்டர்களை அரசியல் படுத்துங்க, தலைவர்களை அரசியல் படுத்துங்க, பெண்களை அரசியல் படுத்துங்க. அப்பதான் உங்க கட்சி நிக்கும். இல்லாட்டினா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல விஜய் திரும்ப சினிமா துறைக்கு ஓடுற நிலைமை வந்துடும். ஒண்ணு. ரெண்டாவது, கனவுல கூட அவர் வெற்றின்றதை நினைச்சு பார்க்க முடியாத ஒரு இடத்துக்கு போயிடுவாரு. ஏன்னா விஜய்க்கு முன்னாடி கட்சி ஆரம்பிச்சு எதிர்கட்சி தலைவராக இருந்த விஜயகாந்துடைய கட்சி நிலைமை என்ன யோசிச்சுட்டு களத்தை கட்டுங்க.